இயேசுவின் இனிய நாமத்தில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் திருவுடல் திரு இரத்தம் பெருவிழாவை இன்றைய நாளிலே திரு அவை கொண்டாடுகிறது. இதன் வரலாற்று பின்னணியை இப்பொழுது நாம் பார்ப்போம். கிபி ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி நான்காம் ஆண்டு நான்காம் உர்பானுஸ் என்ற திருத்தந்தையானவர் இயேசுவின் திருவுடல் திரு இரத்தம் பெருவிழாவினை அதிகாரப்பூர்வமாக வழிபாட்டில் இணைத்து கொள்ள அவர் மொத்த திரு அவைக்கும் அழைப்பு விடுக்கிறார். ஏன் அந்த ஆண்டு இது நிகழ்ந்தது என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளிலே நற்கருணை பற்றிய பல கேள்விகள் மக்களிடையே எழுந்தன. நற்கருணையில் இயேசு முழுமையாக பிரசன்னராய் இருக்கிறாரா என்பது பற்றிய தர்க்கங்கள் ஆங்காங்கே மக்களது மனங்களை துளைத்தன. அந்த வேளையிலே ஒரு ஜெர்மானிய குரு இப்படியான சந்தேகங்களால் ஆட்பட்டு மன வேதனையோடு இத்தாலியிலே இருக்கக்கூடிய புனித தலங்களை தரிசிக்க செல்லுகிறார். அப்படியாக அவர் போல்சீனா என்ற ஒரு ஆலயத்திலே திருப்பலி ஆற்றும் பொழுது அவர் அப்பத்தை பிடக்கூடிய வேளையிலே அப்பத்திலிருந்து திரு இரத்தமானது வடிந்ததை அவர் பார்க்கிறார். அந்த இரத்தம் கசிந்து திரு துகில்களை அது நனைத்ததை பார்த்தவுடன் அவருக்கு ஒரு வியப்பும் பயமும் ஏற்படுகிறது. அந்த பயத்துடனும் வியப்புடனும் ஆச்சரியத்துடனும் அந்த செய்தியை அவர் தனது ஆயருக்கு, அங்கு இருக்கக்கூடிய ஆயருக்கு அவர் தெரிவிக்கிறார். இதை கேள்விப்பட்ட அந்த ஆயர் உடனே அருகாமையில் இருந்த திருத்தந்தைக்கு இதை பற்றிய செய்தியை அறிவிக்கிறார். இதை பற்றிய செய்தியை தெரிந்து கொண்ட நான்காம் உர்பானுஸ் என்ற திருத்தந்தையானவர் மக்களின் நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்தும் வண்ணமாக இந்த திருவிழாவை பெருவிழாவாக, ஒரு நற்கருணை பவனியை இணைத்து கொண்டாடும் பெருவிழாவாக அவர் அறிவிக்கிறார். இயேசுவின் திருவுடல் திரு இரத்தம் பெருவிழா நாளிலே சிறப்பான வாசகங்களை நமது வழிபாட்டிற்கு திரு அவை தந்திருக்கிறது. அப்படியான ஒரு அழகான வாசகம்தான் விடுதலை பயண நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம். நாம் மறக்க முடியாத ஓர் அதிகாரம் அது. விடுதலை பயண நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம். இந்த இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் ஒரு பெரிய காரியம் நடக்கிறது. அதாவது எப்படி கடவுள் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார் என்ற செய்தியை அந்த அதிகாரம் பதிவிடுகிறது. இதற்கு முன்னதாக வரக்கூடிய மூன்று அதிகாரங்கள் இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இந்த மூன்று அதிகாரங்களிலும் பல்விதமான சட்டங்கள், சடங்கு முறைகள், தண்டனைகள் இதை பற்றி நிறைய குறிப்புகள் வருகின்றன. அதற்கு முன்னதாகவே பத்து கட்டளைகள் இஸ்ரேல் மக்களுக்கு வழங்கப்படுகின்றன. அதற்கு பின்னதாக வரக்கூடிய இந்த அதிகாரத்திலே மோசே மக்களோடு ஓர் உடன்படிக்கையை அவர் செய்யக்கூடிய அந்த சூழலை பார்க்கிறோம். கடவுள் மக்களோடு செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கை. எப்படி இந்த உடன்படிக்கை செய்யப்படுகிறது? முதலிலே கடவுள் கொடுத்த கட்டளைகள் எல்லாம் மக்களின் காதுபட வாசிக்கப்படுகின்றது. அங்கே பலிபீடம் அமைக்கப்படுகிறது. பன்னிரு குலங்களை அடையாளப்படுத்தும் வண்ணமாக பன்னிரு தூண்கள் அங்கே அமைக்கப்படுகின்றன. விலங்குகள் கொண்டு வரப்பட்டு அவை பலியிடப்படுகின்றன. அவற்றின் இரத்தமானது பாத்திரங்களிலே வைக்கப்படுகின்றது. இப்பொழுது அந்த இரத்தத்தை மோசே பலிப்பீடத்தின் மீது ஊற்றி பாதியை எடுத்து மக்கள் மீது தெளித்து சொல்லுகிறார், இதிலிருந்து இந்த உடன்படிக்கையிலே நாம் பங்கெடுக்கிறோம் என்று சொல்லும் பொழுது மக்கள் அனைவரும் ஆம் ஆம், நாங்கள் இதிலே கலந்து கொள்கிறோம், இந்த உடன்படிக்கையிலே நாங்கள் கலந்து கொள்கிறோம், கடவுளின் கட்டளைகளை நாங்கள் கடைபிடிப்போம் என்று ஆர்வத்தோடு பேசுவதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. இன்றைய இரண்டாவது வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தை நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஒன்பதாவது அதிகாரம். இந்த ஒன்பதாவது அதிகாரத்திலே எப்படி இயேசு ஒரே தலைமை குரு, அவரது ஒரே பலியின் வாயிலாக புதிய உடன்படிக்கையினை நாம் ஆண்டவரோடு இணைத்து கொள்கின்றோம். புதிய உடன்படிக்கை இயேசுவின் ஒரே தியாக பலியினால், அவரது இரத்த பலியினால் அது நிறைவு செய்யப்படுகிறது. ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்ட பலிகள் எல்லாம் விலங்குகளின் இரத்தத்தால் உருவானவை. அந்த உடன்படிக்கைகளெல்லாம் மாற்றும் வண்ணமாக, நிறைவு செய்யும் வண்ணமாக இயேசுவின் ஒரே பலி, அவரது கல்வாரி பலி, இதை பற்றிய குறிப்புகளை நாம் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே வாசிக்க கேட்கிறோம். இன்றைய நற்செய்தியிலே மார்க்கு நற்செய்தியாளர் இயேசுவின் பாஸ்கா விருந்து பற்றிய குறிப்புகளை நமக்கு தருகிறார். ஆண்டாண்டு காலமாக பாஸ்கா பலிகளிலே ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய இருபதாயிரம் ஆடுகள் வெட்டப்பட்டதாக குறிப்புகளை நாம் யோசேப்புஸ் என்ற வரலாற்று ஆசிரியர் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் இயேசு இந்த எல்லா பலிகளையும் நிறைவு செய்யும் வண்ணமாக தனது உடலை, தனது குருதியை நமக்கு உணவாகவும் பானமாகவும் தருகிறார் என்பதை குறித்து காட்டும் வண்ணமாக, இது என் உடல், இதை பெற்று உண்ணுங்கள், இது என் உடன்படிக்கையின் இரத்தம், இதை பருகுங்கள் என்று சொல்லி நம் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறார். இயேசுவே பலியாக, இயேசுவே பலி ஆடாக, இயேசுவே பலி பீடமாக அங்கே காட்சியளிக்கிறார். அவரே குருவாக, அவரே பலியாக நமக்காக மாறுகிறார். இயேசுவின் திருவுடல் திருரத்தம் பெருவிழா நமக்கு உணர்த்தும் செய்திகள் என்னென்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். முதன் முதலாக உடல் என்பது புனிதமானது என்பதை நாம் கருத வேண்டும். இந்த உடலை கடவுளுக்கு உகந்த பலியாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டியும் உகந்த பலியாக நாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பது முதல் செய்தி. இரண்டாவதாக, இந்த காலகட்டத்திலே உடலை கொச்சைப்படுத்தக்கூடிய நிறைய காரியங்கள் உலகத்திலே மலிந்து கிடக்கின்றன. முக்கியமாக சிறுவர் முதல் இளைஞர் தொடங்கி பெரியவர் வரை எல்லோரையும் கவர்ந்திழுக்கும் போர்னோகிராஃபி, மனிதனின் பாலியல் தேவையை கொச்சைப்படுத்தி, சந்தைப்படுத்தி, அதை வியாபாரப்படுத்தி எல்லா மனங்களிலும் அது நிறைந்திருக்கும்படியாக மனித உடலை மிக அசிங்கமாக காட்டக்கூடிய அந்த போர்னோகிராஃபி, இதன் மயக்கத்திலும் போதையிலும் இருப்பவர்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பது இரண்டாவது செய்தி. நம் ஆண்டவர் இயேசு தனது உடலையும் தனது இரத்தத்தையும் தனது தற்கையளிப்பு வாயிலாக, தன்னிகரில்லா கையளிப்பு வாயிலாக அவர் நமக்காக தந்துள்ளார். நாமும் நமது உடலை, இது உடலை என்று சொல்லும் பொழுது நமது வாழ்வை, நமது நேரமாக இருக்கட்டும், நம்முடைய திறமைகளாக இருக்கட்டும், ஆற்றல்களாக இருக்கட்டும், செல்வங்களாக இருக்கட்டும், இப்படியாக நமக்குள் இருப்பவற்றை அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனத்தை நாம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது மூன்றாவது செய்தி. நான்காவது செய்தியாக, இந்த காலகட்டத்தில் பாடி ஷேமிங் என்ற ஒரு காரியத்தை எல்லா மக்களும் எதிர்கொள்கிறார்கள். ஒரு நபரை பார்த்து அவர் கருப்பு, சிவப்பு, உயரம், குட்டை, ஒல்லி, குண்டு என இது போன்ற பலவிதமான ஏற்றத்தாழ்வுகளை நாம் ஒருவரின் உடல் மீது நாம் திணிக்கிறோம். உடல் மீது ஒரு வன்முறை நிகழ்த்தப்படுகிறது. ஒருவரை அவரது நற்பண்புகளுக்காக மட்டுமல்லாமல் வேறு எந்த காரணத்திற்காகவும் அவரை நாம் விமர்சிப்பது என்பது ஒரு தரமற்ற செயல் என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலை நாம் பேணுவது நல்லதுதான். ஆனால் இந்த உடலை பேணக்கூடிய அதே வேளையிலே அதற்கான அதிகபட்சமான செலவுகளை செய்யக்கூடிய ஒரு சூழலிலிருந்து நாம் நம்மை விலக்கி வைக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான செய்தி. ஐந்தாவது செய்தியாக, நாம் வாழக்கூடிய உலகிலே நோயாளிகள் இருக்கிறார்கள், உடல் பலவீனமானவர்கள் இருக்கிறார்கள், உடல் உறுப்புகள் சிதைந்த நிலையில் பல மக்கள் இருக்கிறார்கள், தங்களது வாழ்வின் இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய முதியவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரையும் இந்த உலகம் எப்படி பார்க்கிறது? அவர்களை தேவையற்றவர்கள் என்று பார்க்கிறது, அவர்களால் பொருள் செலவு அதிகம் என்று நினைக்கிறது, அவர்களை சமூகத்தின் மைய நீரோட்டத்திலிருந்து வெளியே அவர்களை தள்ளி வைக்கிறது. இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றென நாம் இந்த நாளிலே கருதுவோம். ஆறாவது செய்தியாக, ஏழைகள், வறியவர்கள், இப்படியான சாதாரண மக்கள், சாமானிய மக்கள், பாமர மக்கள் நம்மோடு கூட வாழ்கிறார்கள். அவர்களுக்கு பல நேரங்கள் நாம் உதவிகளை செய்கிறோம். ஆனால் அவர்களோடு நாம் இணைந்து நேரத்தை செலவிடுகிறோமா என்றால் இல்லை. அவர்களுக்கு ஏதாவது ஒன்று பிச்சை போடுவது போல ஒரு காசினையோ ஒரு பொருளினையோ ஒரு உணவினையோ தந்துவிட்டு நாம் நம்மை அவர்களிடமிருந்து அந்நியப்படுத்திக் கொள்கிறோம். ஏழைகளுக்கு உணவிடுதலை விட ஏழைகளோடு இணைந்து பந்தியில் அமர்தல் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. இயேசுவின் திருவுடல் திரு இரத்தம் பெருவிழா இந்த நற்பண்பினை நம்மிலே வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுவோம். ஏழாவது செய்தியாக நாம் இன்று பார்க்கவிருப்பது என்னவென்றால், இயேசுவின் தற்கையளிப்பு என்பது எளிதாக நிகழ்ந்துவிடவில்லை.
அவரை ஒரு அதிகாரம் கொண்ட கூட்டம் விரட்டி கொண்டே இருந்தது. அவரது மனித மாண்பினை அவர்கள் சிதைத்தார்கள். அவர் மீது காரி உமிழ்ந்தார்கள், அவரை அடித்தார்கள், அவர் நொறுக்கப்பட்டார். இப்படியாக விளைந்ததுதான் அந்த தியாக பலி. அந்த உடலை, இரத்தத்தை நாம் இந்த நாளிலே மனதிற்கொள்ள வேண்டும். நம்மோடு வாழக்கூடிய நிறைய மக்கள் அநீதமான சூழல்களிலே இருக்கிறார்கள். பல பாவ சூழல்கள் மக்களை மிகவும் மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும் பொழுது அதிலிருந்து அவர்கள் விடுதலை அடைய நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும். அநீதமான அமைப்புகளிலிருந்து மக்களை விடுவிப்பது என்பது ஒரு புரட்சியாளராகிய இயேசுவின் சீடனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான கடமை எனவே நாம் கருதுவோம். இன்றைய நாளின் இறுதி செய்தியாக நாம் இதை பார்ப்போம். விடுதலை பயண நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். அவர்கள் கடவுளை கண்டனர், உண்டு குடித்தனர். இஸ்ரேல் மக்கள் கடவுளை கண்டார்கள், உண்டு குடித்தார்கள். ஒவ்வொரு நாளும் நாம் திருப்பலியிலே பங்கெடுக்கும் பொழுது இயேசுவை நாம் அந்த திருப்பலியிலே காண்கிறோம். அந்த திருப்பலியிலே இருக்கக்கூடிய வாசகங்களிலே காண்கிறோம். அந்த திருப்பலி ஆற்றக்கூடிய குருவிலே காண்கிறோம். அந்த திருப்பலி பீடத்திலே நாம் இயேசுவை காண்கிறோம். திருவிருந்தில் நாம் பங்கெடுத்து அவரது உடலையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வதென்பது ஒவ்வொரு கிறிஸ்தவரின் அழைப்பென நாம் கருதுவோம். இயேசுவின் திருவுடல் திருரத்தம் பெருவிழா நம்மை ஒரு சடங்காற்றும் கிறிஸ்தவர்களாக மாற்றக்கூடாது. இன்று பவனி நடைபெற இருக்கிறது. பவனியிலே நான் பக்தியுடன் கலந்து கொள்வேன், தெய்வீகமான இயேசுவின் உடலை நான் தரிசிப்பேன் என்று வெறும் சடங்கோடு நின்று விடாமல் நாம் ஏழை மக்களின், எளியவரின், நலிந்தவரின் சார்பாக நிற்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அன்பு, நீதி, சமத்துவம் எனும் இயேசுவின் விழுமியங்களை நாம் வாழ்வாக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாம் மாற முனைவதுதான் இந்த நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூளுரை.